إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சலாசத்துல் உசூல், மூன்று அடிப்படைகள் என்ற நூலை படித்து வருகின்றோம். அதிலே ஆரம்பமாக சொல்லப்பட்ட விடயங்களை பார்த்தோம். அதற்கு பிறகு மூன்று அடிப்படைகள் என்றால் என்ன என்பதை பற்றி நூலாசிரியர் குறிப்பிட்டார். அதிலே முதலாவது அடிப்படையையும் பார்த்துவிட்டோம். இன்று இரண்டாவது அடிப்படையை பார்க்க இருக்கின்றோம். மூன்று அடிப்படைகள் என்றால் என்ன என்றால், கபர்லே ஒரு மனிதன் வைக்கப்பட்ட பிறகு அவனிடம் கேட்கப்படுகின்ற மூன்று கேள்விகளும் தான் அந்த மூன்று அடிப்படைகள். அதிலே முதல் கேள்வி மன் ரப்புக், உம்முடைய இறைவன் யார்? எனவே இறைவனை பற்றி, அல்லாஹுவை பற்றி நாம் அறிய வேண்டும். இதுதான் முதலாவது அடிப்படை. அதை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். இரண்டாவது அடிப்படை மா தீனுக், உன்னுடைய மார்க்கம் எது? எனவே மாரிஃபத்து அத்தீனில் இஸ்லாம் பில் அதில்லா, இரண்டாவது அடிப்படை இஸ்லாத்தை ஆதாரங்களோடு அறிந்து கொள்வது தான். இந்த அடிப்படையை தான் நூலாசிரியர் இப்போது விளக்க ஆரம்பித்திருக்கிறார். எனவே நாங்கள் இப்போது நூலாசிரியர் சொல்லக்கூடிய செய்தியை பார்ப்போம். மூல நூலிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அல் அஸ்லு தானி மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா. இரண்டாவது அடிப்படை இஸ்லாத்தை ஆதாரங்களோடு, இஸ்லாமிய மார்க்கத்தை ஆதாரங்களோடு அறிந்து கொள்வது. இங்கே முதலிலே இஸ்லாம் என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றால் கட்டுப்படுதல். அரபு மொழியிலே இஸ்லாம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் கட்டுப்படுதல். அதாவது நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட வேண்டும். நாங்களெல்லாம் அல்லாஹு தாலாவுடைய அடிமைகள். அல்லாஹு தாலா எங்களை படைத்தான், எங்களுக்கு ரிஸ்க் அளிக்கின்றான், இந்த உலகத்தை படைத்திருக்கின்றான், எங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தந்திருக்கின்றான், சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்திருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கையை எங்களுக்கு ஒரு பரீட்சையாக வைத்திருக்கிறான். நாங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறோமா இல்லையா என்று அல்லாஹு தாலா பார்க்கின்றான். எனவே இந்த உலகத்திலே நாங்கள் அனைவருமே அல்லாஹுவின் அடிமைகளாக இருக்கின்றோம். அல்லாஹுதான் உண்மையான எஜமான். அதனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸையித் அல்லாஹ், அல்லாஹ் தான் எஜமான். எஜமான் யார்? அல்லாஹ். எனவே நாங்கள் அனைவரும் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி. எனவே இஸ்லாத்துக்குரிய வரைவிலக்கணம் என்ன என்பதை முதலிலே நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்லாத்துடைய வரைவிலக்கணத்திலே மூன்று விடயங்கள் உள்ளடங்கப்பட்டிருக்க இருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். அதிலே முதல் விடயம் என்ன என்றால், இஸ்லாத்திலே முதல் அடிப்படையே என்ன என்றால் தௌஹீத், ஏகத்துவம் இஸ்லாத்தின் அடிப்படை. ஏகத்துவம் இல்லை என்றால் இஸ்லாமே அவரிடத்திலே இல்லை. எனவே இஸ்லாத்துடைய அடிப்படை ஏகத்துவம். ஒருவர் அல்லாஹு தாலாவை மாத்திரம் வணங்க வேண்டும், அல்லாஹு தாலாவை ஓர்மைப்படுத்த வேண்டும். இதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை. வேறு யாருக்கும் அவர் அந்த வணக்கத்தை அல்லாஹ் அல்லாத யாருக்கும் செலுத்த முடியாது. இது ஒரு முஸ்லிம் இடத்திலே இருக்க வேண்டிய முதல் அடிப்படை. இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையான விடயம் அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், எல்லா வகையிலும் அல்லாஹு தாலாவை ஓர்மைப்படுத்த வேண்டும். அவனுக்குரிய இருக்கின்ற அனைத்து உரிமைகளிலும் நாங்கள் அவன் தனித்தவன், அவனுக்கு த அவனை தவிர வேறு யாருக்கும் அது கிடையாது, அதில் யாரும் இணையில்லை என்று சொல்ல வேண்டும். இதுதான் இது இஸ்லாத்துடைய முதல் அடிப்படை. இரண்டாவது அந்த இஸ்லாத்தின் வரைவிலக்கணத்திலே வருகின்ற இன்னொரு விடயம் என்னவென்றால், நாங்கள் ஏற்றுக்கொண்டு மாத்திரம் போதாது, நாம் அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்கக்கூடாது, அவனைத்தான் வணங்க வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டு மா மாத்திரம் போதாது. என்ன செய்ய வேண்டும்? அவன் எங்களுக்கு இட்டிருக்கின்ற கட்டளைகளை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும், அவன் எங்களுக்கு விலக்கி இருக்கின்ற விடயங்களை தவிர்த்து நடக்க வேண்டும். அதாவது அவனுக்கு நாங்கள் வழிபட வேண்டும். அல்லாஹு தாலா ஒருவன், அவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது என்று மாத்திரமோடு நாங்கள் நிற்காமல் அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகளை, தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி இது போன்ற எல்லா கடமைகளையும் நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று மூன்றாவது விடயம் என்னவென்றால், இஸ்லாத்தின் வரைவிலக்கணத்துக்குள் அடங்குகின்ற ஷிருக்கிலிருந்தும் ஷிருக்கை சார்ந்தவர்களிடமிருந்தும் நாங்கள் நிரபராதிக ஆக வேண்டும். அதாவது அவர்களிடமிருந்து நாங்கள் விலகி நிற்க வேண்டும், அந்த ஷிருக்கிலிருந்து தூரமாக வேண்டும். நாங்கள் அல்லாஹ்வை வணங்குகிறோம், அவனை மாத்திரம்தான் வணங்குகிறோம், அவனுக்கு வழிபடுகிறோம், எல்லாம் செய்கிறோம். அதே நேரத்திலே ஷிருக்கில் இருப்பதையும் நாங்கள் சரி காண்கிறோம் என்றால் நாங்கள் உண்மையான இஸ்லாத்துக்குள் நுழையவில்லை. அல்லது ஷிருக்கை நாங்கள் அதுவும் பிரச்சனை இல்லை, அது அவருடைய கருத்து, அது அதை அது சம்பந்தமாக எந்த கவலையும் எங்களுக்கு வரவில்லை என்றால் நாங்கள் முழுமையாக அந்த இஸ்லாத்துக்குள் வரவில்லை என்பதுதான் அர்த்தம். எனவே அதனால் தான் நூலாசிரியர் நூல நூலிலே என்ன வர வரைவிலக்கணம் சொல்கிறார்? வஹுவல் இஸ்திஸ்லாமு லில்லாஹி பித்தௌஹீத். இஸ்லாம் என்றால் அல்லாஹு தஆலாவுக்கு சரணடைவது, கட்டுப்படுவது, அடிபணிவது, பித்தௌஹீத், ஏகத்துவத்திலே, அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துகின்ற விடயத்திலே அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதை கொண்டு அல்லாஹுக்கு முழுமையாக நாங்கள் சரணடைவது. வலின் கியாது லஹு பித்தாஅ, அவனை வழிபடுவதன் மூலம் அவனுக்கு நாங்கள் கட்டுப்படுவது, அவனுக்கு கீழ்ப்படிவது, அவனை வழிபட வேண்டும். முதலாவது தௌஹீத். அதே போன்று அடுத்ததாக அவனுக்கு வழிபாடுகளை அவனுக்கு செய்ய வேண்டும். வல் பராஅத்து மின ஷிர்கி வ அஹ்லிஹி, ஷிர்கிலிருந்தும் அதை சார்ந்தவர்களிடமிருந்தும் நாங்கள் விலகி நிற்க வேண்டும். எனவே இந்த மூன்று விடயமும் இந்த வரைவிலக்கணத்தில் உள்ளடங்குகிறது. சரி, அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாத்திலே பல படித்தரங்கள் இருக்கின்றன. எல்லா முஸ்லீம்களும் ஒரே தரம் கிடையாது. அவரிடம் இருக்கக்கூடிய அந்த மார்க்க அறிவையும் அமலையும் அல்லாஹ்வின் பக்கம் இருக்கக்கூடிய அல்லாஹ்வோடு அவருக்கு இருக்கின்ற நெருக்கத்தையும் பொறுத்து அவர்களுக்கிடையிலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. இதுல முதல் கட்டம் இஸ்லாத்திலே மூன்று படித்தரங்கள் இருக்கிறது. முதல் படித்தரம் என்னவென்றால் அல் இஸ்லாம். இஸ்லாம் தான் முதல் படித்தரம். அதைவிட உயர்ந்த படித்தரம் என்ன? ஈமான். அதையும் விட உயர்ந்த படித்தரம் இஹ்சான். எனவே ஒருவர் முஸ்லீமாக இருப்பார், ஆனால் அவர் மூமினாக இருக்க மாட்டார். ஒருவர் மூமினாக முஸ்லீமாக இருப்பார், மூமின் என்ற தரத்தையும் அடைந்திருப்பார், ஆனால் முஹ்சின் என்ற தரத்தை அடைந்திருக்க மாட்டார். ஆனால் ஒருவர் மூமினாக இருந்தால் அவர் கட்டாயமாக முஸ்லீமாக இருப்பார். ஏனென்றால் அவர் முஸ்லீம் என்ற தரத்தை அடைந்தது பிறகுதான் மூமின் என்ற தரத்தை அடைகின்றார். எனவே ஒரே இடத்திலே ஈமான், இஸ்லாம், இஸ்லாம், ஈமான், இஹ்சான் என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டால் இவற்றுக்கு வெவ்வேறான அர்த்தங்கள் இருக்கின்றது. பொதுவாக பயன்படுத்துகின்ற பொழுது மூமின் என்றால் முஸ்லிம் அடங்குவார்கள், முஸ்லீம் என்றால் மூமினும் அடங்குவார்கள், எல்லோரும் அடங்குவார்கள் தனித்தனியாக பயன்படுத்துகின்ற பொழுது. ஆனால் இந்த சொற்கள் ஒரு இடத்திலே ஒரே நேரத்திலே பயன்படுத்தப்படுகின்ற பொழுது அதற்கு வேறு அர்த்தங்கள் இருக்கின்றன. அது குர்ஆனிலும் எங்களுக்கு பார்க்கலாம். எனவே சுருக்கம் என்னவென்றால் இஸ்லாத்துடைய படித்தரங்கள் மூன்று. அதில் முதல் படித்தரம் இஸ்லாம், இரண்டாவது படித்தரம் ஈமான், மூன்றாவது படித்தரம் இஹ்சான். சரி, இந்த ஒவ்வொரு படித்தரத்துக்கும் என்ன இருக்கிறது என்றால் அர்க்கான்கள் இருக்கிறது. இஸ்லாத்துக்கு அர்க்கான்கள் இருக்கிறது, ஈமானுக்கு அர்க்கான்கள் இருக்கிறது, இஹ்சானுக்கு அர்க்கான் இருக்கிறது. எனவே இஸ்லாத்துடைய அர்க்கான்கள், அர்க்கான்கள் என்பது நாங்கள் தமிழிலே தூண்கள் என்று சொல்லுவோம். அதாவது அடிப்படைகள். இஸ்லாத்திற்கு அடிப்படைகள் இருக்கிறது. இஸ்லாத்திற்கு எத்தனை அடிப்படைகள் இருக்கிறது? ஐந்து அடிப்படைகள் இருக்கின்றன. இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அல் மர்தபத்துல் வ குல்லு மர்தபத்தின் லஹா அர்கான். ஒவ்வொரு இந்த படித்தரத்துக்கும் அர்கான்கள் இருக்கின்றன. அல் மர்தபத்துல் ஊலா அல் இஸ்லாம். இதிலே முதலாவது மர்த்தபாவை இப்போது நாங்கள் பார்க்க போகிறோம். அதுதான் இஸ்லாம். இஸ்லாத்துக்கு எத்தனை தூண்கள்? ஐந்து தூண்கள். ஃபஅர்கானுல் இஸ்லாமி ஹம்சா. இஸ்லாத்துடைய தூண்கள் ஐந்து. ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி கூறுவது. இது முதலாவது ருக்குன், முதலாவது தூண், அடிப்படை இஸ்லாத்துடைய. வ இகாமுஸ் ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுவது, இது இரண்டாவது. வ ஈதாஉஸ் ஸகா, ஜகாத்தை கொடுப்பது, இது மூன்றாவது. வஸௌமு ரமதான், ரமதான் மாதத்திலே நோன்பு நோட்பது நான்காவது. ஐந்தாவது வஹஜ்ஜு பைத்தில்லாஹில் ஹராம், கண்ணியமான அல்லாஹுடைய வீட்டை ஹஜ்ஜு செய்வது, மக்காவுக்கு சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றுவது. இதுதான் இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகள், இஸ்லாத்துடைய ஐந்து தூண்கள், இஸ்லாத்துடைய ஐந்து அர்க்கான்களும் இவைகள் தான். இதில் இப்போது ஒவ்வொரு ருக்குனாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இஸ்லாத்துடைய ஒவ்வொரு ருக்குனையும் நாங்கள் பார்ப்போம்.